நான் தி பிரியதர்ஷினி, உதவி பேராசிரியை, முதுகலை தமிழ்துறை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். இன்னைக்கு நாம பார்க்க போகிற தலைப்பு வந்து திருப்பாவை. திருப்பாவை அப்படின்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது ஆண்டாள். 12 ஆழ்வார்களுள் பெண் ஆழ்வார் தான் ஆண்டாள் அப்படின்னு சொல்கிறோம். இது எப்படி அமைஞ்சிருக்கும்னு பார்த்தீங்கன்னா 30 பாடல்களாக அமைஞ்சிருக்கும். 4000 திவ்ய பிரபந்தத்தின் ஒரு பகுதியாக தான் அது வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். பாவை நோன்பு இருக்காங்க மார்கழி மாதத்தில் பெண்கள். திருப்பாவை படிக்கிறதுனால அவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும், நோன்பு நோக்கிற முறை என்ன, பாவை நோன்பு எப்படி நோக்கணும், அதனால கிடைக்கிற பயன்கள் என்ன, வைகுண்டத்தை அடைதல், பிறவி துன்பத்தை நீக்குதல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மார்கழி மாதத்துல பாவை நோன்பு இருந்தா கிடைக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு பகுதியாக தான் அமைஞ்சிருக்கு. தத்துவம் அப்படின்னு சொல்லி கேட்டா வெறும் பக்தி மட்டும் இல்லாம ஒரு தத்துவ பொருளாகவும் ஞானமும் நிறைஞ்ச ஒரு பக்தி நூலாக தான் வந்து திருப்பாவை அப்படின்ற ஒன்று அமைஞ்சிருக்கு. 10 பாடல்கள் இருக்கும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் அப்படின்னு வரும். மார்கழி மாதம், திங்கள் அப்படின்னு சொன்னா மாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் அர்த்தம் இருக்கு. மார்கழி மாதத்துல விரதம் இருக்கும் அப்படின்னு சொன்னா மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில், மதினா சந்திரன், சந்திரன் நிறைந்த நாள் அப்படின்னு சொன்னா பௌர்ணமி. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் நீராட போவீர். மார்கழி மாசம் வந்து பெண்கள் வந்து பாவை நோன்பு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பெண்கள் விரதம் இருக்காங்க அப்படின்னா இந்த தெருவில் உள்ள எல்லா பெண்களையுமே அதிகாலையில அழைச்சிட்டு திருமாலை நோக்கி நாராயண நோக்கி கோவிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பக்கத்துல உள்ள எல்லா பெண்களையுமே எழுப்பிட்டு கோவிலுக்கு போவாங்க. அப்படி போகும்போது நாராயணனுடைய துதிமொழிகள், அவங்களுடைய வரலாற்று பெருமைகள், இது எல்லாமே பேசிட்டே போவாங்க. அப்படி பேசுற ஒரு பாடல்களாக தான், பாடல்கள் மாதிரியும் நாராயணனுடைய பெருமைகள் சொல்ற ஒரு பகுதியாகவும் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றது. சீர்மல்கும் ஆயப்பாடி செல்வ சிறுமீர்கள் அப்படின்றது. ஆயப்பாடியில இருக்கக்கூடிய வசதியான வளமிக்க அந்த ஆயப்பாடியில இருக்கக்கூடிய செல்வ சிறுமிகளை என்ன பண்றாங்கன்னா மார்கழி மாதத்துல நாராயணன் தேடி வழிபெற கண்டி போறாங்க. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், நந்தகோபனுடைய மகன் தானே கண்ணன் திருமால் அவதாரங்கள்ல. ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். ஏறார்ந்த கண்ணினா வேல் போன்ற கண்களை உடைய யசோதையோட இளஞ்சிங்கம். இளஞ்சிங்கம்னா மகன், அவங்க தான் கொஞ்சம் ஊமைகளை பயன்படுத்தி இளஞ்சிங்கம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். திருமாலுடைய முகம் எப்படி இருக்கு அப்படின்னா கார்மேனி, கார்மேனினா கருநீலமாக இருக்கக்கூடிய மேகம், மேகத்துடைய நிறம் கொண்டவர் தானே திருமால் அப்படின்னு சொல்றோம். கார்மேனி செங்கன் கதிர்மதியம், கதிர்மதியம்னா சூரியன் போன்ற கண்களை உடையவன் அப்படின்றது. நாராயணனை நமக்கே பறை தருவான். நம்ம போய் நாராயணனை கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவர் என்ன பண்ணுவார், நம்மளுக்கு அருள் தருவாரு. அதனால அவரை நோக்கி நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லுது. பாரோர் புகழ படிந்தேலோரா எம்பாவாய் அப்படின்றது. பாரோர்னா உலகம். நாராயணன் நம்ம கும்பிட்டோம்னு சொன்னோம்னா உலகத்துல உள்ள எல்லாமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத இதுக்குரிய பொருளா அமைஞ்சிருக்கு.
அதுக்கடுத்து வையத்து வாழ்வீர்கள் அப்படின்றது. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள். கிரிசைகள்னா என்னன்னா வழிமுறைகள் அப்படின்றது. வையத்து வாழ்வீர்கள் அப்படின்றதுமே திருமால் ஒரு அவதாரமா கண்ணனாக பிறந்து பூமியில வாழ்ந்தார். அதே மாதிரி பூமியில வாழக்கூடிய பெண்களே, நம்ம வந்து மார்கழி நோன்பு இருந்தோம்னு சொன்னா கிரிசைகள் அப்படின்னா ஒரு வழிமுறைகள், விதிமுறைகள் அதெல்லாமே வந்து பின்பற்றியாகணும் அப்படின்றது. பார்க்கடலுள் மையத்துயின்ற பரமன் அடிப்பாடி, பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருப்பார் பெருமான். அவங்களுடைய திருப்பாதங்களை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், அதிகாலையில எந்திரிக்கணும் அதுக்கு அப்படின்றது. நெய்யுண்ணும் பாலுண்ணும் நாட்காலை நீராடி, அதிகாலையில எந்திரிச்சு நீராடி நெய் உண்ணக்கூடாது, பால் உண்ணக்கூடாது, மையிட்டு எழுதும் அப்படின்னா என்ன, கண்ணுக்கு வந்து மை அப்படின்ற ஒன்னே இடக்கூடாது அப்படின்றது. மலரிட்டு நாம் முடியும், தலைக்கு வந்து பூக்களை வந்து சூடிக்கொள்ளக்கூடாது. செய்யாதன செய்யும், செய்யக்கூடாத சில தீய விஷயங்களை வந்து செய்யக்கூடாது. தீக்குறளை சென்றோதும், சில தகாத வார்த்தைகள், சொல்லக்கூடாத வார்த்தைகள் எல்லாமே சொல்லக்கூடாது. ஐயமும் பிச்சையும், ஐயமும்னா இந்த இடத்துல ஐயம் இரண்டு பொருள்கள் கொடுக்கும். ஒன்று வந்து ஐயம் அப்படின்னா பயம், தெரியாது அந்த மாதிரி. இன்னொரு ஐயம் வந்து புறம் பேசுறது. புறம் பேசுறது அப்படின்ற ஒன்று வந்து மார்கழி நோன்பு இருக்கிற பெண்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆந்தனையும் கை காட்டி உய்மாரெண்ணி உகந்தேலோராய் எம்பாவாய் அப்படின்றது. தன்கிடம் கேட்டு வர்றவங்க கிட்ட இறந்து வருவாங்கல்ல, கையேந்தி வருவாங்கல்ல, அவங்களுக்கு தன்னால் முடிந்ததை வந்து பாவை நோன்பு இருக்கிற பெண்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது இந்த பாடலுக்குரிய பொருளா அமைஞ்சிருக்கு. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்றது. ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வாமன அவதாரம் வந்து பெருமாள் வந்து ஒரு அவதாரத்துல எடுப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா மகாபலி சக்கரவர்த்தியோட ஒரு அகந்தை இருக்கும், அந்த அகந்தையை நீக்கணும் அப்படின்றதுக்காக தான் திருமால் வந்து வாமன அவதாரம் எடுப்பாங்க. அந்த அவதார பெருமைகளை சொல்லி பாடிட்டு போற பெண்கள், அந்த பெண்கள் எல்லாமே என்ன பண்றாங்க, அந்த அவதாரத்தை சொல்லி பாடிட்டு போறாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால். என்ன சொல்ல வராங்க, பாவை நோன்பு நோற்பதால் நாட்டுல என்ன நல்ல விஷயங்கள் நடக்கும், நாடு எவ்வளவு செழிப்பாக அமைஞ்சிருக்கும் அப்படின்ற பொருளை சொல்றதா இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கும். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யும் அப்படின்றது. நாட்டுல வந்து குறையாம திங்கள் அப்படின்ற மாதத்துல 3 நாள் விடாம மழை பெய்யும் அப்படின்றத சொல்றாங்க. ஓங்கு பெருஞ்சென்னுள் செந்நெல் ஊடு கயலுக, செந்நெல்கள் எல்லாமே என்ன பண்ணுதும் அப்படின்னா நல்ல வளர்ச்சி அடைஞ்சு நல்லா காஞ்சு தொங்கும். அதுல வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அந்த பசுமையான அந்த நெல் விளையிற இடத்துல வந்து கயல் அப்படின்னா மீன்கள், மீன்கள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா துள்ளி விளையாடும். அவ்வளோ அழகா வந்து துள்ளி விளையாடும், செல்வ செழிப்பு வாய்ந்த ஒரு ஊரா வந்து அந்த ஊர் இருக்கும் அப்படின்றது. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, அந்த குவளை மலர்கள் எல்லாத்துலயுமே தேன் வந்து அதிகமா இருக்கிறதுனால வண்டுகள் எல்லாமே அதை சுத்தி மொய்க்க ஆரம்பிக்கும். வளமிகுந்த நாடு, வளமிகுந்த ஊருன்னு சொன்னாலே அந்த ஊர் பார்க்க ரொம்ப பசுமையா இருக்கணும். பசுமையா வளமா இருந்ததான் வளமிக்க ஊர் அப்படின்னு சொல்றது. பாவை நோன்பு இருந்தாங்க பெண்கள் அப்படின்னு சொன்னா அந்த ஊர்ல வந்து இந்த வளங்கள் எல்லாமே குறையாம இருக்கும் அப்படின்னு சொல்றது அந்த பாடல். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்றது.
என்ன சொல்றாங்கன்னா, வள்ளல்கள் கொடையாக கொடுத்த பசுக்கள் எல்லாமே தன்னிடம் பாலை தேக்கி வச்சுக்காம கேட்குற எல்லாத்துக்குமே வந்து குடம் நிறைய நிறைய வந்து பால் கொடுக்கக்கூடிய ஒரு செல்வ செழிப்பு வாய்ந்த ஒரு நகரமா வந்து அந்த நகரம் இருக்கும். எப்போது பெண்கள் வந்து பாவை நோன்பு நோற்று இருந்தாங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா அந்த ஊர் வந்து இந்த அளவுக்கு செல்வ செழிப்போட இருக்கும் அப்படின்னு சொல்றது இந்த பாட்டினுடைய ஒரு பொருளாக அமைஞ்சிருக்கு. ஆழி மலைக்கண்ணா, கடவுள் நம்ம தெரியாத ஒரு மனநிலையில இருக்கவங்க கண்டிப்பா வந்து மலைக்கு காரணம் கடவுள் திருமால் அப்படின்னு சொல்றது அதான் சொல்றாங்க. ஆழி மலைக்கண்ணா, மலைக்கு ஆதாரமான கடவுளே, ஒன்று நீ கை கரவேல். நான் சொல்ற ஒரு விஷயத்தை கேளு, நீ என்ன பண்ண போற, உன்கிட்ட வந்து எந்த இதையுமே வந்து தன் கை கரவேல்னா நீ மட்டும் வச்சுக்க கூடாது, அந்த மீனிங் கை கரவேல் அப்படின்றது. ஆழியுள் புக்கு முகந்து கொண்டு, கடல்ல இருக்க மொத்த நீரையுமே நீ வந்து எடுத்துக்கிட்டு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல். ஊழி முதல்வன் அப்படின்றது இந்த இடத்துல திருமால் உருவம், அவருடைய உருவம் சொல்லும் போது கருநீல நிறம். மேகம் வந்து கருநீல நிறமா இருந்தாதான் மழை பெய்யும். அதனால ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியன் தோளுடைய பத்மநாபன் கையில். பத்மநாபன் சொல்றது திருமால், பெருமாள் நாராயணன் அவங்களுடைய அவதாரங்கள். பத்மநாபன் கையில இருக்கக்கூடிய ஆழி, ஆழினா சக்கரம், அவர் கையில இருக்கக்கூடிய சக்கரம் போல் மின்னி பாஞ்சசன்யம் வலம்புரி சங்கு, வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, அதை கையில வச்சிருக்கிறது எப்படி இருக்கு, கை நின்று அதிர்ந்த தாளாதை சாரங்கம், சாரங்கம் அப்படின்றது வில், அவங்க கை இருக்கக்கூடிய வில் மாதிரி மழையெல்லாம் என்ன பண்ணணும்னு சொல்றாங்க, சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோராய் எம்பாவாய். அந்த சாரங்கம் மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து மழை துளி வந்து மேகத்துல இருந்து விழுந்துகிட்டே இருக்கும். நாங்க வந்து நீராடினோம், பாவை நோன்பு இருந்து நீராடி திருமாலை வழிபட்டோம்னு சொன்னா எங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி மழை வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து சாரங்கத்துல இருந்த வர வில் மாதிரி மழை வந்து எங்களுக்கு வந்து பெஞ்சுக்கிட்டே இருக்கும் நிக்காம அப்படின்னு சொல்ற ஒரு பாடலாக இந்த வந்து அமைஞ்சிருக்கு. கீசு கீசு என்று என்றெங்கும் ஆணை சாத்தான் கலந்து பேசின அப்படின்றது. இந்த காலையில விரதம் இருக்க பெண்கள் எல்லாமே வந்து பக்கத்து வீட்டு பெண்கள், அத்தை மகள், மாமன் மகள்லாம் போய் எழுப்பிட்டு தான் எல்லாருமே வந்து நீராட போவாங்க. அப்போது சில பெண்கள் எந்திரிக்கல அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து நிறைய திட்டி கூப்பிட்டுருவாங்க. இப்படி பண்றியே, எந்திரி, சாமி கும்பிட போகணும் அப்படின்னு திட்டி பேசுற வார்த்தைகள்லாம் இனி வர பாடல்களுக்குரிய பொருளா அமைஞ்சிருக்கும். கீசு கீசு என்றெங்கும் ஆணை சாத்தான் கலந்து பேசின. ஆணை சாத்தான்றது ஒரு குருவி வகை. அந்த குருவி வந்து கத்திக்கிட்டே இருக்கு, அது கூட உன் காதுல விழுகலையா அப்படின்றது. ஆணை சாத்தான் குருவி வந்து கலந்து பேசின அப்படின்னு சொன்னா அதனுடைய துணை கிட்ட பேசும், அது அதனுடைய சத்தம் கேட்கவில்லையா அப்படின்ற ஒரு பொருளா அமைஞ்சிருக்கும். கேட்டிலையோ, அந்த சத்தம் கேட்கலையா உனக்கு, பேய் பெண்ணே, என் முழிக்காம தூங்கிக்கிட்டே இருக்க பேய் பெண்ணே அப்படின்னு அந்த பொண்ணை திட்டி பேசுற மாதிரி. காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்போர்த்து அப்படின்றது.
அந்த காலத்துல ஆய்ச்சியர் பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அச்சுத்தாலி ஆமைத்தாலின்னு ரெண்டு தாலி போட்டிருப்பாங்க. அந்த தாலி வகைகள், அந்த தாலிகள்லாம் என்ன பண்ணுதுன்னா ஒன்றோடு ஒன்று கலக்கும் போது ஒரு சத்தம் கேட்கும். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ. அவங்க வந்து அவங்க கயிறு பிடிச்சிட்டு தயிரை கடையிறாங்க. அந்த அந்த சத்தமும் உனக்கு கேட்டுட்டு நீ வந்து எப்படி எந்திரிக்காம இருக்க, எழுந்திரி அப்படின்னு சொல்லி அந்த பெண்களை வந்து திட்டி எழுப்புற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடந்திடாய். எல்லாருமே என்ன பண்றாங்க, நாயக பெண்ணே நாராயணோட துதி பாடணும், நீ வந்து எந்திரி. கேசம் உடையா திரவோளர் எம்பாவை, நீ வந்து எந்திரி. நம்ம வந்து என்ன பண்ணணும், நாராயணனுடைய பாடல்களையும் அவங்க துதிமொழிகளையும் சொல்லி பாட செல்லணும். அதனால நீ எந்திரி, தூங்கிட்டே இருக்காத அப்படின்னு அந்த பெண்களை வந்து திட்டி எழுப்புற மாதிரி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய. தூமணி அப்படின்றது சுத்தமான மணிகளால் பதிக்கப்பெற்ற மாடத்து அப்படின்னா மாளிகைகள். அந்த மாளிகையில விளக்கெரிய நாலு பக்கமும் என்ன பண்ணிருக்காங்க, விளக்கு வச்சு எரிஞ்சிட்டு இருக்கு. தூபம் கமல, தூபம்னா நறுமணங்கள். அந்த ஒரு யாரை சொல்ல வராங்க அப்படின்னா அவங்க அத்தை மகள். அத்தை மகள் வந்து எப்படிப்பட்ட வீட்டுல வந்து வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல வர ஒரு உவமைகளா இருக்கு. தூபம்னா நறுமணம். நறுமணம் கமல துயில் அணை. துயில் அணை அப்படின்றது வந்து இந்த இடத்துல எதை சொல்றாங்கன்னா அன்னப்பறவையோட இறக்கைகளை பயன்படுத்தி செய்யப்பட்ட ஒரு மெத்தை. அந்த மெத்தையில துயில் கொண்டு இருக்க பெண்ணே, தூங்கிட்டு இருக்க ஒரு பெண்ணே. மாமன் மகளை, யார சொல்றாங்க, அவங்களுடைய மாமன் மகளை. மணிக்கதவம் தாழ் திறவோய், கதவை தான் திரையேன், ஏன் இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாமீர், அதுக்கடுத்து அவங்க அம்மாவை, அவளை எழுப்பீரோ, நீங்களாவது போய் அவளை எழுப்புங்க. உன் மகள் தான் ஊமையோ, நாங்க பேசுறது அவளுக்கு கேட்கலையா, இல்ல அவளால தான் பேச முடியாதா, அவ ஊமையோ செவிடோ, காதும் அவளுக்கு கேட்கலையோ அப்படின்னு சொல்றாங்க. அனந்தலோ, அனந்தலோன்னா சோம்பல், அவ்வளோ சோம்பேறியா உன் பொண்ணுக்கு ஏன் இன்னும் எந்திரிக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஏம பெருந்துயல் மந்திரப்பட்டாலோ, தூங்கிட்டே இருக்கணும் எந்திரிக்காம இருக்கிற மந்திரம் எதுவும் வசப்பட்டுட்டாலாம் ஏன் இன்னும் எந்திரிக்காம இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் நவின்றோளர் எம்பாவாய். இந்த மாதிரி வைகுண்டனுடைய நாமம் பல இருக்கு, அதெல்லாம் சொல்லி அவரை நம்ம துதிப்பாட போகணும். உன்னுடைய மகளை எப்படியாவது எழுப்பி விடு, எங்க கூட சேர்ந்து கோவிலுக்கு வர சொல்லு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை திட்டி அவங்க அம்மா கிட்டேயே சொல்ற மாதிரி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கடுத்த பாடல் வந்து நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படின்றது. நோற்று சுவர்க்கம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த போன இதுல பாவை நோன்பு இருந்ததுனால கிடைச்ச ஒரு வரமாதான் இந்த தடவை அவங்க வந்து மணிகளால் பதிக்கப்பெற்ற ஒரு மாளிகைகள்ல நறுமணம் கமல்ற ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி இப்பவும் நம்ம விரதம் இருந்தோம்னு சொன்னா இதுக்கு மேலேயும் நம்மளுக்கு வந்து நன்மைகள் பலவும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். கண்டிப்பா என்ன பண்ணும், வாசல்லாம் திறந்து போய் போய் பார்த்தாதான் அவரை வந்து நம்ம பார்க்க முடியும். நாற்றத்துளாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும். நாற்ற துளாய் முடி, துளாய் முடினா துளசி, துளசியை வந்து மாலையா போற்ற இருக்க திருமால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள்.
அவரை போய் வேணும்னு சொன்னா என்ன ஆகும்? கண்டிப்பா நம்மளுக்கு நல்லதே நடக்கும். பண்டொரு நாள், பண்டொரு நாளா அன்னைக்கு ஒரு நாள், கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும், கூற்றம்னா யமன், யமனுடைய வாய், ஐ மீன் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும், வாய் வீழ்ந்த கும்பகர்ணம்னா கூற்றத்தின் வாயில சிக்கிட்டாரு கும்பகர்ணன் வந்து இறந்துபட்ட ஒரு நாள். தோற்றும் உனக்கே பெருந்துயல் தான் தந்தானோ அப்படின்றது. அவன் கும்பகர்ணன் அவனுடைய தூக்கத்தை உனக்கு கொடுத்துட்டானா, நீ இன்னும் ஏன் எந்திரிக்காம இருக்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை திட்டுற மாதிரி கும்பகர்ணனை ஒரு ஓமையை பயன்படுத்தி இந்த இடத்துல சொல்றாங்க. உனக்கே பெருந்துயல் தான் தந்தானா, பெரும் துயல், துயில்னா தூக்கம், அவனுடைய தூக்கத்தை உனக்கே கொடுத்துட்டானா. ஆற்ற அனந்தல் உடையாய், ரொம்ப ரொம்ப மிகுதியான சோம்பல் உடைய பெண்ணே, அருங்கலமே, நீ தான் வந்து அருங்கலமா இருக்க. தேற்றமாய் வந்து திரவேலோரா எம்பாவாய், சீக்கிரவா கடவுளை பார்க்க போகணும் அப்படின்ற மாதிரி அவங்க அழைச்சி கூப்பிடுற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த பாடல். நன்றி.